இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மறைந்த ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வழியில நாட்டுக்காக உழைத்திட நல்லவர்கள் நாடாள கொட்டும் முரசு சின்னத்திலே வாக்கு கேட்டு பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் விஜய பிரபாகரன் அவர்கள்.
செல்லப்பா அவர்களும் இரட்டை குலை துப்பாக்கியாக வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் எனது அருமை தம்பி விஜய் பிரபாகரனை ஆதரித்து முரசு சின்னத்திற்கு வாக்கு கேட்டு அருமை அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களும் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களும் ராஜன் செல்லப்பா அவர்களும் சிரித்த முகத்தோடு முரசு சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
விமான நிலையம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், வடபழஞ்சி ஐடி பார்க், அதோடு நீண்ட நெடிய நாட்களாக நம்முடைய கோரிக்கையாக வைத்து வாதிட்டு வந்த ரோப்கார் திட்டம் திருப்பரங்குன்றம் தொகுதியில் வாதிட்டதன் காரணமாக வேண்டுகோள் தினமாக நிறைவேற இருக்கின்ற செய்தியும் சொல்லி, குறிப்பாக பல்வேறு பாதாள சாக்கடை திட்டத்தை இன்னும் வடபகுதி நம்முடைய திருப்பரங்குன்றம் தொகுதியில் நிறைவேற்றாமல் இந்த அரசு சட்டமன்றத்தில் மூன்று முறை சொல்லியிருக்கிறது. ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு ஒதுக்கிறோம் என்று அங்கே இருக்கிற நகர்ப்புறத்துறை அமைச்சர் நேரு அவர்கள் சொன்னார். இதுவரை இம்மி கூட அகலவில்லை. அவைகளெல்லாம் முறைப்படி செய்திடுவதற்கு நம்முடைய அண்ணா அதிமுக ஆதரவு பெற்ற வேட்பாளர் அருமை சகோதரர் விஜயபாரன் அவர்களுக்கு எடப்பாடியார் ஆதரவு பெற்ற சின்னம் அருமை சகோதரருக்கு முரசு சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற்று அன்போடு கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பரங்குன்றம் வாக்காள பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, எங்களுடைய இந்த பகுதி செயலர் அன்பு சகோதரர் செயல் வீரர் ரமேஷ் அவர்களே, நிர்வாகிகள், அவர்கள் களத்துல வந்து கம்பை கொடுத்து விளையாட சொல்லி நம்மகிட்ட விட்டுருக்காங்க. அண்ணாதிமுக சுத்தி அவங்க நமக்கு பாதுகாப்பா நின்றுட்டு இருக்காங்க. இந்த திருப்பரங்குன்றத்துல கம்ப கம்பையும் கொடுத்தாங்க, கொட்டு முரசையும் கொடுத்தாங்க அண்ணன் ராஜன் செல்லப்பாகையில. அவர் கொட்டு முரசை அடிச்சு இன்னையிலிருந்து ஏற்கனவே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னையிலிருந்து அதிகமாக அடிப்பார். ஏன்னா பிரச்சாரத்தை துவக்கி வச்சாச்சு. அதுவும் திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு, இது முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், ஒரு புனிதமான இடம். அங்கிருந்து நேரா பாருங்க, திசை பார்த்து வடக்கு நோக்கி, அதுக்கப்புறம் கிழக்கு நோக்கி ஒரு ஈசான குத்துல உட்காந்து பேசுறோம். இது ஒரு அற்புதமான திசை. இந்த திசை இதே திசையில தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல அருமையான ராதாகிருஷ்ணனுக்கு நாங்கள் ஓட்டு கேட்டோம், வெற்றி பெற்றார் ஒன்றரை லட்சம் ஓட்டுல. அதே மாதிரி தம்பி விஜய பிரபாகரனும் ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி உறுதியாக பெறுவார். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒன்பது நாள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். சென்ற இடமெல்லாம் சிறப்பு, செல்லும் இடமெல்லாம் மக்களுடைய ஆதரவு. அருமை தம்பி விஜய பிரபாகரன் அவர்களை மக்கள் பார்க்கின்ற பார்வை ஒரு கனிவான பார்வை. தன் வீட்டு பிள்ளை ஓட்டு கேட்டு தன் வீட்டுக்கு வந்திருக்கிறது என்ற எண்ணத்தோடு அவரை பார்க்கிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பிலே சிறந்து விளங்கினார். நல்ல கருத்துக்களை நடிப்பின் மூலமாக திரைப்பட வாயிலாக மக்களுக்கு சொன்னார். இதை சொன்னது முன்னாடி யாருன்னு சொன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பாடல்களிலும் அவருடைய நடிப்பிலும் நல்ல கருத்துக்கள் வைக்கப்படும், நல்ல கருத்துள்ள பாடல்கள் அங்கே எழுதப்பட்டு பாடலாக பதிவு செய்யப்படும். மக்களுக்கு சீர்திருத்த கருத்துக்களை புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சொல்லுவார். அதே போல நவீன காலத்திலே கேப்டன் விஜயகாந்த் அவருடைய படங்கள் பாருங்கள், எந்த படம் எடுத்தாலும் ஏழைகளுக்கான, பாட்டாளிகளுக்கான, உழைப்பாளிகளுக்கான அவர்கள் பிரச்சனையை பேசுகின்ற அந்த பிரச்சனைக்காக போராடுகின்ற ஒரு போராளியாகத்தான் திரைப்படத்தில் நடித்திருப்பார். ஆனால் வாழ்க்கையிலே இவர்கள் யாரும் நடிக்கவில்லை. இன்றைக்கு வாழ்க்கையிலே சில பேர் நடிக்கிறார்கள். புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மாவும் திரைப்படத்தில் நடித்தார்கள், வாழ்க்கையில் நடிக்கவில்லை. கேப்டன் விஜயகாந்த் திரைப்படத்தில் நடித்தார், வாழ்க்கையில் நடிக்கவில்லை. இன்றைக்கு இவர்களெல்லாம் பிறருக்கு தன் பாக்கெட்டிலிருந்து சம்பாதித்த உழைத்த பணத்தை எடுத்து பிறருக்கு கொடுத்து உதவினார்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள். அவருடைய பையன் மகன், மூத்த மகன் தான் விஜய பிரபாகரன் அவர்கள். தேமுதிகவிலே இங்கே தகுதி வாய்ந்த வேட்பாளர்கள் பல பேர் இருந்தாலும் அதற்குரிய அந்த வாய்ப்பு அருமை தம்பி விஜய பிரபாகரன் வந்திருக்கின்றது. விஜய பிரபாகரன் அவர்களுக்கு வெற்றி என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று என்று சொன்னாலும் அவருடைய வெற்றி தமிழகத்தை ஏறிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு, இந்திய பார்லிமெண்டமே ஏற்கு ஏறிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு இச்சிறு வயது பார்லிமெண்ட் உறுப்பினர் ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்ற ஒரு வரலாற்றை தமிழகத்தில் நாம் உருவாக்க வேண்டும். ஒரு அற்புதமான, எந்த நேரத்திலும் சிரித்த முகத்தோடு யார் கோபப்பட்டு பேசினாலும் அவர்களை பற்றி அமைதியாக கருத்துக்களை கேட்டு அதை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு பக்குவம் படைத்த ஒரு சமூக சேவகராக, ஒரு அரசியல்வாதியாக தேர்வு பெற்றிருக்கின்றார். ஆகவே இவரை போன்றவர் நாடாளுமன்றம் சென்றால் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜன் செல்லப்பா தான். அவர் கொடுக்கின்ற திட்டங்கள், பணிகள் அத்தனை நடக்கும். அருமை சகோதரர் வக்கீல் ரமேஷ் போன்றவர்கள், தலைவர் முருகன் போன்றவர்கள், இங்கே இருக்கின்ற பகுதி மற்ற
மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களையும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இது என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இவர்களோடு ஆசையோடு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் விஜயகாந்த் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களோட நல்லாசையோடு இன்று விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக விஜய பிரபாகரன் என்னை உங்க முன்னாடி அறிமுகம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ராஜன் செல்லப்ப அண்ணனுக்கும், கே டி ஆர் ராஜேந்திர பாலாஜி அண்ணனுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை கூறி, எங்க மாவட்ட செயலர் கணபதி அண்ணனுக்கும் நன்றி கூறி, திருப்பரங்குன்றம் முருகனை தரிசித்து முதல்ல திருப்பரங்குன்றத்தினுடைய தேர்தல் பிரச்சாரம் இந்த இந்த வீதியில ஆரம்பிக்கிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு இதே இடத்துல தான் கேப்டன் தேமுதிக கட்சியை ஆரம்பித்தார். இன்னைக்கு மீண்டும் எனக்கு உண்மையிலே மனசு கொஞ்சம் கனமா தான் இருக்கு, இங்க மதுரைக்கு வந்து கேப்டன் இல்லாத நேரத்துல பிரச்சாரம் செய்யறது. ஏன்னா எங்க அப்பா தான் இங்க இருக்க எல்லா தெருவுக்கும் எல்லா வீதிக்கும் இங்க வந்து பரோட்டா நல்லா இருக்கும், இங்க பன் பரோட்டா நல்லா இருக்கும், இங்க பால் பன் நல்லா இருக்கும், இங்க மில்க் ஷேக் நல்லா இருக்கும், இங்க ஜிகர்தண்டா நல்லா இருக்கும்ட்டு, அல்வா நல்லா இருக்கும்ட்டு ஒவ்வொரு இடமா என்னை இழுத்து இழுத்து கொண்டு போய் என்னை சுத்திட்டு இருப்பார். என்னை கேப்டன் இல்லாத இந்த நாள் நான் தனியாக இந்த இரண்டு சகோதரரோட வந்து உங்க முன்னாடி நிக்கிறது எனக்கு உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் அனைத்து துக்கங்கள் சோகங்களும் அது என்னோட. நம்ம கட்சி, நம்ம இந்த கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளோட இலக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளோட தொடக்கம். அதனால் அனைவரும் அஇஅதிமுக தேமுதிக கூட்டணிக்கு பாடுபட்டு இந்த கூட்டணி மீண்டும் கேப்டன் அம்மா தலைமையில் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்று ராசியான கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி அமைந்ததோ அதே மாதிரி இனி வரும் காலத்தில் இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் சரி நம்ம பிரதர்ஸ் மாதிரி இருந்து இந்த இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்யணும். இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் மறைந்து சரியாக நூறு நாள் ஆச்சு. இருந்தும் கேப்டனோட ஆசை எல்லாமே இந்த தேமுதிக எப்படியாச்சும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும்ட்டு இன்னைக்கு கடைசி வரைக்கும் கேப்டன் பார்க்காம நம்மளை விட்டு போயிட்டாரு. இருந்தாலும் அவரோட மகனாக நான் இங்க முன்னாடி நிற்கும் போது நிச்சயம் அவரோட ஆசை இந்த மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்காரு. புரட்சி தலைவர் வழியில் வந்தவர் புரட்சி கலைஞர். இந்த இரண்டு வள்ளல்களுமே மக்களுக்காக உழைத்த தலைவர்கள். அந்த பணியை இரண்டு தலைவர்களுமே நான் கற்றுக் கொடுத்த அந்த பணிகளை நம்ம செய்யணும் இந்த நேரத்தில். இன்னைக்கு இந்த தொகுதியை பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் பிரச்சனைகளுக்கு அனைத்து பிரச்சனைகளுமே உங்கள் குரலாக என் குரல் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் ஒலிக்கும். உங்கள் குறைகள் என் குறையாக இருக்கும். இந்த வேட்பாளர், இது மீண்டும் சொல்றேன், இந்த மண்ணின் மைந்தன் நம்ம என்னோட சொந்த ஊருக்கு வந்து உங்க முன்னாடி கேட்கறதுல நீங்க எல்லாருமே என்ன சொந்தக்காரங்க. உங்க வீட்டு மகனாக உங்க வீட்டு பிள்ளையாக தான் உங்க முன்னாடி வாக்குகளை கேட்க வந்திருக்கேன். துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான் நிச்சயம் மக்களுக்காக கடைசி வரைக்கும் உழைக்க தயாரா இருக்கிறோம். ரொம்ப நேரம் எல்லாருமே வெயில்ல நின்று வெயிட் வெயிட் பண்ணிட்டீங்க. அதனால நான் கொஞ்சம் சுருக்கமா முடிச்சுக்கிறேன். இன்னும் பல்வேறு இடத்துக்கு போகணும். ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். திரும்பியும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மறுபடியும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துல ஒரு குத்து. அடுத்த அஞ்சு வருஷம் எல்லார் வாழ்க்கையும் கெத்தாக நாங்க மூணு பேரும் காத்துக்கு தயாரா இருக்கிறோம். அதனால வாக்களிப்பீர் முரசு சின்னத்துக்கு. வெயில் ஜாஸ்தியா இருக்கு. இதே சிரித்த முகத்தோட பெண்கள் என்னை மீண்டும் வரவேற்கணும். எல்லாரும் தண்ணி குடிச்சு ரெஸ்ட் எடுங்க. வெயில் ஜாஸ்தியா இருக்கு, ஹெல்த் பாத்துக்கோங்க, உடம்ப பாத்துக்கோங்க. அதனால வரவேற்பு கொடுத்த அனைத்து கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி இந்த நேரத்தை தெரிவிக்கிறேன். மீடியாவுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். காவல்துறைக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
ஆதரவு எந்த அளவுக்கு நமக்கு இருக்கு சார்?
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி அதிமுக கோட்டை. தேமுதிக என்று எல்லா இடங்களிலும் பலமான அமைப்பு உண்டு. இரண்டு கட்சியிலும் மிகப்பெரிய கட்சி. இரண்டு தலைவர்களும் மக்களால் போற்றப்பட்ட தலைவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள்.
முதல் போட்ட எடப்பாடி பழனிசாமி ஆட்சி சிறப்பாக ஏற்படுகிறார்.
அமைதியா தலைவா.
ஆகவே இந்த கூட்டணிக்கு மக்கள் பெரு அலையலையாக ஆதரவு கொடுக்கிறார்கள். வெற்றி பெறப் போவது கேப்டன் விஜயகாந்துடைய புதல்வர் விஜய பிரபாகரன் அவர்கள்.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு என்ன முக்கியமா தேவைப்படுகிறது? அவரை வெற்றி பெற செய்கிற பட்சத்துல என்ன நம்ம செய்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவரை வெற்றி பெற செய்த விஷயத்தில் திருப்பரங்குன்றம் பகுதியுடைய தொகுதி பிரச்சனைகள், விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு தொகுதியுடைய பிரச்சனைகள் அவருக்கு அத்துப்படியாக இந்த விவரங்களை தெரிவித்திருக்கிறார். அவைகள் எவை பாராளுமன்றத்தின் மூலமாக மத்திய அரசின் வாயிலாக பெற முடியும் என்பதை தெரிந்து அதற்கு தேவையான நடவடிக்கை, குறிப்பாக ஆஹ் நம்ம கைத்தறி கைத்தறி பூங்கா இங்க கிடையாது, நம்முடைய மாவட்டத்தில் கிடையாது, நம்முடைய பார்லிமெண்ட்ல கிடையாது. அதை அமைப்பதற்கு தேவையான நடவடிக்கை, நம்ம எய்ம்ஸ் மருத்துவமனையை வந்து விரைவுபடுத்தி அதை வந்து சும்மா செங்கலை காட்டிக்கிட்டு தெரியாம பார்லிமெண்ட்ல போய் பிரச்சனை தகுந்த அழுத்தம் கொடுத்து அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினரோடு முதல் குரலாக இவர் எழுப்பி எய்ம்ஸ் மருத்துவமனை வருவதற்கு வேகமாக அதை விரைவுபடுத்தி திட்டத்தை முடித்து வைப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுப்பார். அதற்கு தேவை பணிகளை அவர் செய்வதற்கு அவர் திட்டங்கள் வகுத்து
கப்பலூர் சுங்கச்சாவடினால வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லி திருமங்கலம் மக்கள் வந்து போஸ்டர் ஓட்டுறது தொடர்ந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மக்களை சந்திச்சிருக்கீங்களா? நீங்க வந்து எது போய் இன்ன வரைக்கும் போயிருக்கீங்களா?
அதை வந்து எங்களுடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர் உதயகுமார் சந்திச்சிருக்காரு, ராஜேஷ் செல்லப்பா அண்ணன் சந்திச்சிருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து அது மக்களுக்கு பிரச்சனையா இருக்கிற பட்சத்துல வந்து அதை எம்பி வந்து நாடாளுமன்ற அழுத்தம் கொடுத்து அதை எடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பார். ஒட்டுமொத்தமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் சுங்கச்சாவடியில் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும். அது வரி வந்து இந்த மாதிரி ஒரு வரி இருக்குது, மக்கள் பாதிக்கப்படும் சொல்லி அதை அதை சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அதை அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கணும்.
ஒரு வேட்பாளரா போட்டியிடுகிற பட்சத்துல நமக்கான வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது பாக்குறீங்க சார்?
வரவேற்பு உண்மையிலே நல்லா இருக்கு. நீங்களே சுத்தி இருந்து பாக்குறீங்க. இன்னைக்கு எல்லா கட்சிக்காரங்களும் உண்மையிலே இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டணி சேர்ந்து வரவேற்பு உண்மையிலே மக்கள் மத்தியிலும் நல்ல பெருசா இருக்கு.
அந்தந்த கட்சி அந்தந்த கட்சியை சார்ந்த வேட்பாளர்களுக்கே வந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, வேலை செய்ய மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஏற்கனவே சார்
தோழமை கட்சியா நீங்க போட்டியிடுறீங்க, அதிமுகவை சார்ந்தவர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சாரம் பண்றாங்க?
வலது இடதுமாவே நாங்க தான் இருக்கோம்.
ரெண்டு தூண் மாதிரி அண்ணன் லெப்ட்லயும் ரைட்லயும் இருக்காங்க.
அங்கிட்டு அங்கிட்டு ராஜேந்திர ராஜன் செல்லப்பானாஜி இருக்காரு, இங்க ராஜேந்திர பாலாஜி இருக்காரு.
ஒரு வேட்பாளரா ஒரு வேட்பாளரா தொடர்ந்து நீங்க
நாங்க ரெண்டு இருக்கிற மேல சுபாஷ் இருக்கு. இதுல இருந்தே நீங்க பாத்துக்கலாம் கூட்டணி எப்படி பின்னாடி அவர் பாதுகாப்பா இருக்கும், பலமா இருக்கும், பக்கபலமா இருக்கும், உறுதுணையா இருக்கும், எவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
சார் ஏற்கனவே வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர், ராதிகா சரத்குமார், நீங்க டஃபா இருக்குமே, உங்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த இது?
யாருக்கு தப்பா இருக்கு?
டஃபா இருக்கிற
அவங்களுக்கா?
சொல்லுங்க சார்.
இல்ல, விருதுநகர் தொகுதி இல்ல, பத்தாண்டுகளுக்கு பிறகு விருதுநகர் தொகுதி விஐபி தொகுதியா மாற்றப்பட்டிருக்கு. போட்டி எப்படி இருக்கும்?
நீங்க நீங்க சார்
போட்டியை பொறுத்த வரைக்கும் கடுமையா இருக்குன்னு
அண்ணன் இருக்கிற வரைக்கும்
நீங்க சார்
சொல்றாங்க.
விருதுநகர் வேப்பு தொகுதி தான்.
நீங்க நீங்க ஒண்ணு சொல்றேங்க, நீங்க வந்து மக்கள் பிரதிநிதியா வரக்கூடியவர்கள் ராஜேந்திர பாலாஜியோ நானோ நாங்களே ஜெயிச்சிருக்க ஆளுங்க, மந்திரியா இருந்திருக்கோம், மேயரா இருந்திருக்காரு. ஏதாவது மக்களை பார்த்துக்கிட்டு பிரச்சனை செஞ்சுக்கிட்டு மக்கள் பிரச்சனை பேசிக்கிட்டு நல்லது கெட்டது கல்யாணம் வீடு கல்யாணம் வீடு கூப்பிடு நேரத்தோடு நல்லது கெட்டதுக்கு மக்களோட பழகிக்கிட்டே இருக்கும். அவங்களே ஊருக்கு ஓட்டு கேட்டு போகும்போது ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க மக்கள். இப்ப மக்கள் விழிப்புணர்வா இருக்காங்க. ஆனா ஊருக்குள்ளேயே வராம ஓட்டு கேட்டு வராம நன்றி சொல்லி வராம இப்ப ஓட்டு கேட்டு வந்தா மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு பாருங்க. அதனால வந்து ஏற்கனவே இருந்த எம்பிக்களுக்கு வாய்ப்பு கிடையாது, பிஜேபியினுடைய வேட்பாளருக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. அதிமுக என்பது ரெண்டு கோடிக்கு அதிகமான தொண்டர்களை நிரம்பிய ஒரு நேர்மையான, வலிமையான, வல்லமையான, தெளிவான ஒரு பொதுச்செயலாளரை கொண்ட எடப்பாடியை கொண்ட ஒரு கட்சி. தேமுதிக கேப்டன் விஜயகாந்தால் தொடக்கப்பட்ட ஒரு கட்சி, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய கட்சி. அந்த கட்சியினுடைய ஆஹ் அவருடைய பையனே நிற்கிறார் போட்டியா. அது வந்து எங்களுக்கு ஒரு பலம். விஜயகாந்தோட பையனே விஜய பிரபாகர் இருப்பது அதிமுக கூட்டணிக்கு ஒரு பலம். ஆகவே எங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி. இந்த ஓட்டு வித்தியாசத்தை தான் நாங்கள் உயர்த்தி காட்ட வேண்டும்.
ஒரு வேட்பாளரா விருதுநகர் மக்களுக்கு என்னென்ன விதமான பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க? உங்களுக்கு அதிகப்படியான மக்கள் என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க? வேட்பாளரா தேர்ந்தெடுக்கிற பட்சத்துல முதல் வேலை என்ன பார்க்க போறீங்க?
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் ஆறு தொகுதிகள் வருது. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனையும், ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஒரே மாதிரி பிரச்சனை எங்கேயுமே இல்லை. சில ஊர்ல ரோடு வசதி, சில ஊர்ல தண்ணீர் வசதி, சில ஊர்ல டேங்க் கட்டணும், சில ஊர்ல மண்டபம் கட்டணும். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கோரிக்கை. எல்லாமே சேர்ந்து வர எம்பி எல்லா எல்லா விதமான கோரிக்கையும் நிறைவேற்றுறதை என்னோட குறிக்கோளா இருக்கும்.
இந்த பண அரசியலை எப்படி பாக்குறீங்க? பணத்தினால் பண அரசியல், தேர்தலுக்கு பணம் கொடுப்பாங்க சில கட்சிகள், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த அரசியலை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
நாங்கள் அதை வெறுக்கிறோம்.
வேறு
பண அரசியல வெறுக்கிறோம்.
வேறு.
அதை பண்றது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அது சம்பந்தமா கேட்கணும்னா அண்ணாச்சிட்டு கேளுங்க, சொல்லுவாரு.
ஒரு
சொல்லுங்க சார், இப்ப கண்டிப்பா
சொல்லுங்க, சொல்லுங்க.
மதுரை விருதுநகர் நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு திருப்பரங்குன்றம் சட்டப்பேரவை தொகுதியில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் மாண்புமிகு புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா மாண்பு விஜயகாந்த் அவர்கள் நல்ல ஆசியோடு நம்முடைய கழக பொருளாளர்கள் எடப்பாடியாரோட நல் வாழ்த்துக்களோடு இன்றைக்கு வேட்பாளர் மதிப்பிற்குரிய விஜய பிரபாகரன் திருப்பரங்குன்றம் தொகுதியிலே தன்னுடைய சுற்றுப்பயணத்தை நம்முடைய முன்னாள் அமைச்சர் கே டி ஆர், எங்களுடைய ஒன்றிய கழக நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள் அத்தனையோட முன்னிலையிலும் பல்வேறு பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சி நண்பர்கள் அத்தனை பேர் இணைந்து இந்த பிரச்சாரத்தை இன்றைக்கு அருள்மிகு திருமுருகன் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாம் திருமுருகன் திருப்பரங்குன்றம் திருக்கோயில் முன்பிருந்து இந்த பணியினை இன்றைக்கு தொடங்குவோம். எங்களுடைய பிரச்சார பணிகள் எங்கள் விஜய பிரபாகரை முன்னிறுத்துவது எங்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி. நாங்கள் குறிப்பிட்டபடி தாங்கள் கேள்வி கேட்டபடி இது நட்சத்திர தொகுதியாக மாறியிருக்கும் என்பது என்ன காரணம்? விஜய பிரபாகர் வேட்பாளர், ஆகவேதான் இது நட்சத்திர நட்சத்திர தொகுதி. ஏற்கனவே ராதிகா அங்க பக்கத்துல நின்று பார்த்துட்டாங்க, ஏற்கனவே மாணிக்க அவர் ரெண்டு முறை எம்பியா இருந்து பார்த்துட்டாங்க. இன்றைக்கு விஜயகாந்தின் அருமை செல்வன் அருந்தவ புதல்வன் விஜய பிரபாகர் அதிமுக கூட்டணி வேட்பாளராக இருக்கிற காரணத்தால் இன்றைக்கு விருதுநகர் நாடாளுமன்றம் மிக முக்கியமான தேர்தலாக, மிக மக்கள் கூர்ந்து கணிக்கக்கூடிய தேர்தலாக வந்திருக்கு. இளைஞர், நல்லவர், இனியவராக இன்னசென்ட் என்று சொல்வது அந்த அளவுக்கு மிக தெளிவாக மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கிறார். அதுவும் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் விருதுநகர் நாடாளுமன்றத்தில் மிக முக்கியத்துவம். சிவகாசி பட்டாசுக்கு புகழ் பெற்றது, விருதுநகர் வணிகத்துக்கு புகழ் பெற்றது, ஒவ்வொரு தொகுதியும் புகழ் பெற்றது. அதனை போன்று இன்றைக்கு மக்கள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் தொகுதியிலே எங்கள் விஜய பிரபாகர் முன்னின்று எங்களோடு இணைந்து பல்வேறு பணிகளை வர இருக்கிற அதிமுக அரசோடு இணைந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கிற அளவுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை அருமையான எடப்பாடி என்று இதே திரு நாடாளுமன்ற திருப்பரங்குன்றம் தொகுதியில தான் எய்ம்ஸ் மருத்துவமனை வருது. மதுரை விமான நிலையம் மதுரை திருப்பரங்குன்றம் தொகுதியில தான் வருது. மதுரை காமராஜர் புகழுக்குரிய காமராஜர் பேரால் அமைந்திருக்கிற காமராஜர் பல்கலைக்கழகம் வந்திருக்குது. வடபழனியில் ஐடி பார்க் மிகப்பெரிய, ஆக இத்தனையும் முன்னேற்றுவதற்கு, இத்தனையும் முறைப்படுத்துவதற்கு, சீர்படுத்துவதற்கு நாங்கள் கேடிஆர் அவர்கள், நண்பர்கள், நம்முடைய விஜய பிரபாகர் அவர்கள் மிகச் சிறப்பாக பணியாற்றுவோம். திருப்பரங்குன்றம் தொகுதியில மக்கள் ஏற்கனவே மிக சிறப்பானது அதிமுக கோட்டை. ஏற்கனவே இது அதிமுக ஏற்கனவே சுமார் முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. எங்களுடைய நோக்கமெல்லாம் அதை விட அதிகமான வாக்குகளை தம்பி விஜய பிரபாகருக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய என்ன உணர்வு எங்கள் கிளைக்கழக செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், வாக்குச்சாவடிகள் மிகவும் மிகச் சிறப்பாக பணியாற்ற தொடங்கி இருக்கிறார்கள். இந்த வெற்றி மிகச் சிறப்பான வெற்றியாக விஜய பிரபாகர் நாடாளுமன்ற உறுப்பினராக நாங்கள் எல்லாம் பார்ப்பதற்கு வழிவகுக்கும். எங்கள் அருமை எடப்பாடியாரின் தேர்வு கூட்டணி முடிவு மிக வெற்றிகரமான முடிவு உலகுக்கு குணம்.
ஆனா ஒரு வேட்பாளரா நீங்க வந்து மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா தொடர்ந்து மக்கள் வந்து ஓட்டுக்கு எவ்வளவு பணம் தரீங்கன்ற மாதிரி ஒரு கேள்விதான் இன்ன வரைக்கும் நிலவிட்டே இருக்கு. ஒரு வேட்பாளரா மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த தொகுதி பத்தி தெரியல, ஆனா விருதுநகர் தொகுதி முழுவதும் மக்கள் வந்து இன்னைக்கு முரசு சின்னத்துக்கு பணம் கொடுத்தாலும் கொடுக்கல, முரசு சின்னத்துக்கு முழு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதனால மற்ற தொகுதியில பணத்துக்கு விலை போக வேண்டாம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.